பாமக சட்டமன்ற உறுப்பினர் sadhasivam அவர்கள் கட்சி நிர்வாகிகளிடையே தேர்தல் பரப்புரையின் பொழுது ஜாதியை பற்றி பேச வேண்டாம், நமது நோக்கம் வெற்றியை மட்டுமே கொண்டிருக்க வேண்டும் என பேசி தேர்தல் களத்தை விறுவிறுப்பாக்கி உள்ளார்.
ஜாதி அதை பத்தி பேசவே பேசாதீங்க. யார் கேட்டாங்க நீ பாட்டாளி ஜாதி? யார் கேட்டாங்க? நம்மளை யாரு கேட்டாங்க? நம்மளே சொன்னோம். மறந்து போயிருக்கிறவனை கூட நம்ம ஏன் தூண்டி விடணும்? தெரியும். இப்போ நான் பாமக எம்எல்ஏ தான், எல்லாத்துக்கும் வேலை செய்யறேன். மேட்டூர்ல என்கிட்ட வராத சமுதாயம் இல்லை. எல்லாத்துக்கும் லெட்டர், எல்லாத்துக்கும் போன, எல்லாத்துக்கும் வேலை. நான் எல்லாத்துக்கும் தானே செஞ்சுட்டு இருக்கிறேன். அதனால அந்த பாயிண்டையும் விட்டுருங்க. ஓட்டு கேட்கணும். மத்தியில நாங்கள் ஆட்சி அமைக்க போறோம். அதனாலதான் எங்க ஐயா பாரதிய ஜனதா கைய பிடிச்சிருக்கிறாரு. மீதி இருக்கிற கூட்டணி நீங்க நினைக்கிறீங்க அதிமுக போகல. அதிமுக போனா அங்க பிரதமர் வந்து அவங்க கூட்டணி இல்லை, நம்ம ஜெயிக்க போறோம். ஜெயிச்சுட்டு பல திட்டங்கள் லிஸ்ட் வச்சிருக்கிறார் மத்திய அரசாங்கத்திலிருந்து. இவ்வளவு திட்டம் மேட்டூருக்கு tamilnadu க்கு வரணும்னு சொல்லி ரயில்வேவில் நீர் ஆதாரத்துறையில 1000 கோடி நடந்தால் வாலி காவேரியில 1000 கோடி மத்திய அரசு கொடுத்துருக்காங்க. எனக்கு தபால் விஸ்வேஸ்வரான்னு சொல்லி கூப்பிட்டு வந்தேன். பார்த்துட்டு மத்திய அமைச்சரை 1256 கோடி ஒதுக்கி இருக்கிறேன். அதுல 10% tamilnadu அரசு கொடுக்கணும். அதை கொடுக்கல. திட்டத்தை, எங்களோட திட்டத்தை பயன்படுத்தல. எனக்கு லெட்டர் எனக்கு எழுதியிருக்கிறாரு. 1256 கோடி ஒதுக்கி அந்த திட்டத்தை வாங்கல, அவங்களுக்கு பேர் வந்துருன்னு வாங்கல. தபால் எங்கிட்ட இருக்குது. ஆக இந்த திட்டத்தெல்லாம் நம்ம தேர்தல் அறிக்கையில சொல்ல போறோம்.